பாசிட்டிவ் பிளஸ் பாசிட்டிவ், நல்ல ரிசல்ட்டா வந்திருக்கேன்.
Vijay, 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 எந்திரிப்பா.
H two plus O H two O. Okay okay. என்னம்மா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எழுப்புறீங்களே?
ஓகே தான், ஓகே தான். உள்ள இருக்காளா இல்லையா? இருக்கா. பானு எந்திரிமா.
நான் முழிச்சுட்டு இருந்தா தூங்குறேன்.
நல்லா இருக்கு. முழிச்சுக்கிட்டா யாராச்சும் தூங்குவாங்களா என்ன? பாரு எப்படி தூங்குறா பாரு. பானு எழுப்புமா பிளீஸ்.
என்ன பானு எந்திரி, தூங்கலாமா இப்படி எல்லாம்?
இப்ப நீங்க ரெண்டு பேரும் எந்திரிக்க போறீங்களா இல்லையா? மத்தியானம் பரீட்சை இருக்கு உங்களுக்கு.
என்ன பண்றது, விடிய காலம் வருது, ஒரு ரெண்டு கட்டம் தூக்கம், அதோட சுகமே தனி.
இது விடிய காலம் இல்லைங்களா? தயவு செஞ்சு எந்திரிக்க போறீங்களா இல்லையா கண்ணுங்களா?
நல்லா மேல நீ தூங்கு.
தூங்குறமா? நானும் தூங்குறேன். மணி பத்தாக போகுது.
பதினஞ்சு தான் ஆகட்டுமே. ராத்திரி பூரா கண்ணு மூச்சு படிச்சிருப்பாங்க. கொஞ்ச நேரம் தூங்குறதுல என்ன தப்பு?
ராத்திரி பூரா டீ கொடுத்து தூங்க வச்சது நான் தான்.
என்னடா ரெண்டு டீ தான் கொண்டாந்துருக்க, ஞானத்தை குடுக்கல?
யானா வானத்தை பாக்குது.
அவன் எப்பதான் வானத்தை பாக்கல. ராத்திரி பகல் இல்லாம ஆகாயத்துல அப்படி என்னதான் இருக்குமோ? முந்தானத்து போய் நின்னவாங்க.
பகல்லையும் பாக்குறான், ராத்திரிலையும் பாக்குறான். கேட்டா அண்ட பிரபஞ்ச ஆராய்ச்சிங்கிறான். அம்மாடி, ஒன்பது கிரகத்துல மூணு கிரகம் உன் வயிற்று வழியே வந்துருச்சு.
ஆஹா, வடமேற்கு திசையில் வால் நட்சத்திரம் வந்து விட்டது.
எங்கடா உங்ககிட்டயா?
ஆரம்பிச்சிட்டான்
என்னங்க ஏன் பின்னாடி பாக்குறீங்க?
மாமா. அவரு வந்துட்டாரு.
நாளைக்கு இல்லம்மா வரேன்னு சொன்னா.
அதானே, இவங்க தூங்குறத பாத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். மாமா பிளீஸ் எப்படியாவது இவங்களை எழுப்ப பாருங்களேன்.
சரி சரி, நீ போ நீ போ நீ போ.
நான் எதையாவது சொல்லி சமாளிக்கிறேன்.
ஏய், ஆணிக்கால் ஆறல, பாத்ரூமுக்கு போடா, ஒளிஞ்சிக்கடா.
எதுக்குங்க? ஒளிஞ்சாலும் விட மாட்டாரே.
டேய் குழந்தைங்களா, ஹிட்லர் வந்துட்டாடா, ஏந்திரிக்கடா.
சும்மா இருங்க தாத்தா.
மாமா, புத்தகம் செருப்பெல்லாம் அங்கங்க கிடக்குது. அவங்க வந்து பசங்க என்ன காலேஜுக்கு போலன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். இதெல்லாம் எப்படியாவது அவங்க கண்ணில் படாம மறைச்சிருங்களேன்.
நீ போம்மா, நான் பாத்துக்கிறேன். ஐயோ, இப்ப இதை எங்க வைக்கிறது? கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் புத்தகம் வைப்பதற்கு கூட இடம் கிடைக்கவில்லையே. ஐயோ, செருப்பு, ஷூ. ஐயோ, இப்ப வந்துட்டான்னா ஹிட்லர் என்ன இத்தாலி அடிப்பான். ஐயோ, அம்மா வந்து வந்துட்டானே.
நாளைக்கு வர போறதா சொன்னீங்க.
அதான்டி போலீஸ்காரங்க இல்ல. இன்னைக்கு வந்ததுல உனக்கு ஒண்ணும் கஷ்டம் இல்லையா?
சேச்சே, குளிக்கலீங்களா?
என்னது குளிக்கிறது?
இல்ல
பத்து மணி வரைக்கும் ஒருத்தன் குளிக்காம இருந்தா அவன் எவ்வளவு பெரிய சோம்பேறி பாஸ்ட். நிக்க வச்சு சுட வேணாம். நாலு மணிக்கு ட்ரெயின்லயே குளிச்சுட்டேன்.
இதுக்கும் இதுக்கும் போவாங்களே அந்த பாத்ரூம்லயேவா?
ஆமா, ஐயா வர்றது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கூப்பிடுங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வர்றவங்களுக்கும் அது வரும் இல்ல?
நம்ம ஊர் ட்ரெயின் ஆறு ஆறத்துல எல்லாமே வந்துடும்.
சோம்பேறி குழந்தைங்க ரெண்டு காலேஜுக்கு போயாச்சா?
அவங்க அப்பவே போயிட்டாங்களே. இல்ல மாமா?
ஆமா ஆமா போயிட்டாங்க.
ஆமாமா போயிட்டாங்க.
என்னது நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு?
நரேந்திரா, நம்ம ஊர்ல வீடு கட்டுறானுங்களே தவிர எவனும் நடுவில் உட்காரதே இல்ல. அதான் நான் உட்கார்ந்து இருக்கேன். நீ உட்காந்து பாடுறா.
Behave like a father of policeman. எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் வீட்டுக்குள்ள சுருட்டு பிடிக்க கூடாது, நான் தடிக்குதுன்னு.
டேய் ஆனி, டேய் ஆனி, இந்த தொப்பி எடு.
எதுக்குங்க தொப்பி?
நாத்தத்தை தலையிலேயே வச்சுக்கிட்டு சுத்துறான் இவன். என்ன சொல்றான்?
இதுக்குதான் நான் தொப்பியே வைக்கிறது இல்ல.
வச்சிட்டாலும் உன் பீத்த தலைக்கும் வெயில் காலத்துக்கும் ரொம்ப தான் மணக்கும். போங்கடா.
அந்த கழுதைய முட்டைப்பால் சாப்பிட்டு போனாங்களா? நான் இல்லைங்கிறதுனால டிஃபன் முழுகிட்டு போயிட்டாங்களா?
இல்ல, முட்டை பால் தான் சாப்பிட்டு போனாங்க.
இந்த ஆள்ல தான் முட்டை உடைச்சு சாப்பிட்டாங்க இல்லடா ஆனி?
ஏண்டி உண்மையிலேயே பசங்க முட்டைப்பால் சாப்பிட்டு போனாங்களா?
ஆமாங்க.
தள்ளு. நான் போலீஸ்காரனுக்கெல்லாம் போலீஸ்காரன், உட்கார்ந்து இருக்கிற பொசிஷனே சரியில்லையே. எந்திரிங்க,
நத்திங் மேன், கீழே ஒண்ணு இல்ல, நான் ஒரு இதுக்கு உட்காந்துருக்கேன்.
எந்திரிங்க. கெட்ட வயசு.
எம்மாடி பெல்ட்டோட போறாமா, அச்சில போறாமா, குழந்தைகளை காப்பாத்து.
என்னங்க அது வந்து
பரீட்சை அன்னைக்கு தூங்க விட்டதும் இல்லாம அதை என்கிட்ட மறைச்சி வேற இருக்கிறேன்.
அடிச்சுட்டாண்டா ஆனி.
ப்ளீஸ் அடிக்காதீங்க.
Morning sir.
Well done inspector Gautham. Mister Gautham, நான் முதல் முதலா இன்ஸ்பெக்டரா அப்பாயிண்ட் ஆன ஸ்டேஷன் இதுதான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பெஸ்ட் மெயின்டைன்டு ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷனுக்கு தான் அவார்டு கிடைச்சிட்டு இருக்கு. நான் கமிஷனர் ஆனதுக்கு அப்புறமும் என் பார்வை பூரா இந்த ஸ்டேஷன் மேலதான்.
இந்த வருஷம் நேஷனல் அவார்டு கிடைக்கிற மாதிரி பாத்துக்கிறேன் சார்.
Thank you.
பாரு, பஜார்ல உஜாரா இல்லைன்னா நிஜாரா கழட்டிடுவீங்களா? மார்க்கெட்ல ஒரு பொம்பளை செத்து கிடக்குது, ரிப்போர்ட் எழுதிக்கோன்னு சொன்னா சதாய்க்கிறிய. அங்கதான் அடிக்கடி பொம்பளைய தற்கொலை பண்ணிக்குதா? வணக்கம்.
யார் அவன் ஸ்டேஷன்ல கை நீட்டி பேசுறவன்? வாடா அப்படி. ஏய், கை நீட்டி பேசுவ
சார், இவன் கேஸ் கொடுக்க வந்தவன்.
எவனாத்தான் இருக்கட்டுமே. விடாங்க. என்னடா மீசையை முறுக்கி விட்டுருக்கிற? இறக்குடா கீழே.
பல வருஷமா பழகி போச்சு சார.
இறக்குடா.
இவர் முறுக்கி விடலாம், அடுத்தவன் இறக்கி விடணும்.
பெத்த புள்ள என்னையே ஒன்பது மாதிரி மீசையை வழிச்சு விட்டு அலைய சொல்றாரு.
எனக்கு அந்த பிரச்சனை இல்ல.
என்ன நீங்க காலேஜுக்கு போல?
நீங்க ஒண்ணும் சொல்லலையானதான்.
ரன் ரனைசே ரனைசே.
எல்லாரும் கேட்டுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
ஐயோ, படிச்சதெல்லாம் மறந்துட்டேனே. கீர்த்தி கொஞ்சம் காட்டேன், விட்டா கழிக்கிற. நீங்க என்ன புக்கேவா? மனு கிராண்ட்பா, கிராண்ட்பா, ஹாய் கிராண்ட்பா.
ஒண்ணுமே சாப்பிடாம வந்துட்டீங்களடா. அம்மா உங்களுக்கு காபி டிஃபன் கொடுத்தாமிச்சா?
எங்களுக்கு டிஃபன் வேணாம், காஃபி போதும்.
ஏய், காபி அடிச்சாவது எப்படியாவது பாஸ் ஆகுங்கடா, இல்லைன்னா எங்க அப்பா என்ன கொன்னுடுவான். நானும் உங்க அம்மாவும் கேரண்டி கொடுத்துட்டோம்.
ஹாய் பானு. ஹாய் அபிலாஷா. அல்ப
ஓ அப்பா,
ஓ அப்பா, ஏன்டா ரெண்டு பேரும் குழப்பறீங்க? ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பன் தானே?
இருங்க, என் ஃப்ரெண்ட் அபிலாஷா.
யாரு காலேஜ் திறந்தப்ப கல்யாணம் சொன்னிய அந்த பொண்ணு தானே இது? நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். யாரு அண்ணன் தானே? ஆபீஸ்ல அதிகம் போறதில்ல போட்டிருக்கேன்.
எயிட் not one, நீ ஏ பிளாக் பாரு, நீ பிகாம் செக்ஷன் பாரு, நீ பிஎஸ்சி பாரு.
Doctor I go sir.
Go to கக்கூஸ்.
Correct sir, காலையில மறந்தே போச்சு.
என்னப்பா கௌரவம், காலேஜ்ல காக்கி ட்ரெஸ்க்கு என்ன வேலை?
வருஷா வருஷம் காப்பி அடிச்சு கலாட்டம் நடக்குதுல்ல, அதுக்கு பந்தோபஸ்துக்கு வந்திருக்கோம்.
அப்படியா?
பரீட்சைக்கு நல்லா படிச்சிருக்க?
ஐயோ பேனா. சார், உங்க பேனாவை கொஞ்சம் கடன் தரீங்களா? உங்க பேனா அதேதான். இங்க் இருக்கா சார்? Thank you. மறந்து போச்சு, கமிஷனர் பையன் காப்பி அடிக்கூடாது. தாய் குலமே நன்றி.